குரூப்பில் பயணிக்கும் நண்பர்கள் அனைவருக்கும். ஆனால் நான் மேலே ஒரு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் மாருதி சுசுக்கி செலிரியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. டூர் ஹெச் த்ரீ வண்டிக்கு ஏபிஎஸ் சிங்கிள் ஏர் பேக்கு வந்துடுண்ணா. வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏசி அருமையாக இருக்கும். எல்பிஜியோடு இருக்குதுங்கண்ணா. என்டாஸ் இல்லாமல் எல்பிஜி மட்டும் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸும் பர்மிட்டும் கரண்டில் இருக்குங்கண்ணா. ஃபிட்னஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். ஈரோடு டிஆர் இருக்கும். மூணு ஓனரில் இருக்குங்கண்ணா. வண்டி இருக்கிற ஆசிட்டிஸ் கண்டிஷன் நம்ம அப்படியே கொடுத்துர்லாங்கண்ணா. ஒரு லட்சத்தி எண்பத்தி நாலாயிரம் ரூபாய் கொடுத்துர்லாங்கண்ணா. வண்டி பார்க்க வேண்டிய இடம் திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் மங்கலம். என்னுடைய பேர் ஏ சாதிக் பாஷா. தேவைப்படுற கூப்பிடுங்க. எக்ஸஸாக ஃபோட்டோஸ் இருக்குது, கண்டிப்பாக நான் அனுப்பிச்சி விட்றேன் நான். வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியான வண்டிங்கண்ணா. அடிபாடு இல்லாத பத்தொம்போது மாடல் மாருதி சுசுக்கி செலிரியோ ஒன்று போட்டிருக்கேன் பாருங்க. டூர் ஹெச் த்ரீ வண்டிக்கு ஏபிஎஸ் சிங்கிள் ஏர் பேக்கு வந்துடுண்ணா. வண்டி நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது. இன்ஜின் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். ஏசி அருமையாக இருக்கும். எல்பிஜியோடு இருக்குதுங்கண்ணா. என்டாஸ் இல்லாமல் எல்பிஜி மட்டும் இருக்குது. வண்டிக்கு இன்சூரன்ஸும் பர்மிட்டும் கரண்டில் இருக்குங்கண்ணா. ஃபிட்னஸ் மட்டும் முடிஞ்சிருக்கும். ஈரோடு டிஆர் இருக்கும். மூணு ஓனரில் இருக்குங்கண்ணா. வண்டி இருக்கிற.